வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்று நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. இரண்டாவதாக இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் பிரதோஷம் நன்னாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை வேளையில், அதாவது பிரதோஷ வேளை மாலை நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு சாக்ஷா ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகளில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் சாக்ஷா ஸ்ரீ பரமேஸ்வரி பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவர்களுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாக்ஷா ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் இருபத்தி ஒன்று நாலு ஐயாயிர ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவான் வளர்பிறையாக வளர்ந்து பிறகு தேய்பிறையாக தேயக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி இருபது நாழிகை இரண்டு வினாடி பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது என்ன ஆடி மாதமாச்சே, இன்றைக்கி ஆவணி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இன்றைக்கி பண்ண சொல்கிறீங்களே, இது எப்படி இத்தனை வருஷ காலமாக காலம் கால காலங்காலமாக நாங்கள் இப்படி தானே பண்ணிட்டு வரோம் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம், நியாயமானது. ஆனால் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினம் முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. சிரார்த்த திதியை பொறுத்தவரையில் மட்டும் அவர்கள் அதைத்தான் கட அந்த மாதத்தை தான் கடைபிடிக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிட்டு வருகின்றோம்.
இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் பத்தொம்போது நாழிகை பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆடி மாதத்தில் மூலாம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளைபிறை பிரதோஷ விரதம். இன்றைய ராகு காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஐ முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி பதினான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை இரவு எட்டு மணி வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முதல் பின்னிரவு இரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.